ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி, அத்தியாயம் பத்தொன்பது. சந்திரா மனைவியிடம் ஏதோ பேசிக்கொண்டு இருப்பதை பார்த்த குருபரன், மனைவியை தனியே விட்டா சரி வராது, சந்திரா ஏதாவது பேசி மனைவியை குழப்புவாள் என்று அவர் அருகே வர சந்திரா பேசினதை கேட்டவர் சந்திரா என்று அதட்ட, அவ்வளவுதான். சந்திரா வாய் பெஃபிக்கால் போட்டு ஒட்டி கொ ஒட்டின மாதிரி ஒட்டி கொண்டது. போ, போய் சமையல் முடிந்ததா என்று பாரு, முடிந்துவிட்டால் சாப்பாடு போட ரெடி பண்ணு, தேவை இல்லாமல் எதையும் பேசாதே என்றார். அவ்வளவுதான். சந்திரா துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடிவிட்டார். சந்திரா சொன்னது உண்மைதானே, குலதெய்வ கோவிலில் இப்படி ஆகிடுச்சே என்று சௌந்தரம் கலங்க, குலதெய்வம் என்றால் யாருன்னு நினைச்ச? நம்ம குலத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ தெய்வ சக்தி பெற்று தங்கள் குலத்தை காப்பாற்றுவதுதான் குலதெய்வம். இப்ப இந்த தெய்வம் நமக்கு இப்படியெல்லாம் உன் குடும்பத்தில் சிக்கல் வரப்போகுது என்று காட்டுது. உண்மைதானே? கடந்த ஒரு வருடமா நமக்கு வராத கஷ்டமா சொல்லு? நம்ம கஷ்டம் இன்னும் முடியலைன்னு நமக்கு தெய்வம் காட்டுது, அவ்வளவுதான். போ, எல்லாம் நல்லா நடக்கும் என்று நம்பு, போ. அது இல்லைங்க, பாவம் தேனு கையெல்லாம் காயம், தீக்காயம், வலி தாங்காமல் அழுகுது, என்னங்க பண்றது? சௌந்தரம் பொறுமையா இரு என்றார். பங்காளி வீட்டார் நெருங்கிய உறவுகள் பஸ்ஸில் வரவும் பூஜை ஆரம்பமானது. சரியாக அந்த நேரம் சஸ்தியும் தேனுஷாவும் காரில் இருந்து இறங்கி வந்தார்கள். சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கியதும் உறவினர்கள் சாப்பிட போய்விட்டார்கள். சந்திரா, இந்திரா எங்கே காட்டுமா என்று தேனுவை கைகாட்டச் சொல்ல இரு உள்ளங்கையிலும் வெந்து கொப்பளித்து புண்ணாகி விட்டது. அட கடவுளே, இப்படியா புண்ணா போகும்? ஏமா காலையில தலை குளிச்சுட்டு சுத்தமா தானே வந்தாய் என்று சந்திரா கேட்க, ம் எப்பவும் போல குளிச்சுட்டு தான் வந்தேன் என்றாள் தேனு. தான் கேட்டது அவளுக்கு புரியலை என்று சந்திராவுக்கு புரிந்தது. பின் ஏதோ கேட்க வர சஸ்தி அத்தையின் கேள்வியை புரிந்து கொண்டவன், இனிமேலும் அத்தை வெளிப்படையா கேட்டா இவள் அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கலையே என்று சொன்னாலும் சொல்லிவிடுவாள் என்று, அத்தை உங்கள் அப்பா கூப்பிடுறார் என்றான். அவ்வளவுதான். அந்த இடத்தை விட்டு சந்திரா நகர்ந்து விட்டார்.
மகனின் செயலை பார்த்த சௌந்தரத்திற்கு மகனும் மருமகளும் ஒன்று சேரலை என்று புரிந்தது. அன்றே கணவனிடமும் சொல்லிவிட்டார். சரி விடு, மருமகள் கை சரியாகட்டும் என்றார். மறுநாள் சஸ்தி சென்னைக்கு கிளம்பினான். சௌந்தரம் சௌந்தரம்தான், என்னங்க இவன் சென்னை போய்த்தான் ஆகணுமா? கொஞ்ச நாள் போகட்டுமே. இவன் சம்பாதித்தான் சம்பாதித்துத்தான் இங்கே நிறைய போகுதா? இவனை அங்கே விட்டுட்டு இத்தனை நாள் பட்ட கஷ்டம் பத்தாதா? இனியும் விடணுமா என்று கண்கலங்க சொல்ல, சரி உன் மகன்கிட்ட போய் நீ சென்னை போக வேண்டாம், இங்கேயே இரு அப்படின்னு சொல்லு. உன் மகன் உன்னை உன் பேச்சை கேட்டு இங்கேயே இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்றார் இறுகிய முகத்துடன். அப்போதுதான் சௌந்தரத்திற்கு தான் ரொம்ப புலம்புகிறோம், கணவர் இனி தன் புலம்பலை தாங்க மாட்டார் என்று புரிந்து வாயை மூடிக்கொண்டார். இது வழக்கம்தான் என்பதால் குருபரன் கண்டுக்காமல் போய்விட்டார். பெண்களை பொறுத்தவரை சந்தோஷமோ துக்கமோ சிரிப்போ அழுகையோ நாலு பேர் கூட சேர்ந்து சிரிக்கணும், இல்லை அழுகணும். தேனுஷா கைகளுக்கு மருந்திட்டு சௌந்தரம் பார்த்து கொண்டார். சஸ்தியும் இப்ப வலி குறைந்திருக்கா, மாத்திரை சாப்பிட்டியா, மருந்து போட்டியா என்று கேட்டான். அவனுக்கு குறைவு அவனுக்கு குற்ற உணர்வு. தன்னால் தானே அவள் கைகள் இப்படி புண்ணாகி விட்டது, நான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாம் என்று நினைத்தான். மகன் ஊருக்கு கிளம்புறேன் என்றதும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை சனி ஞாயிறு இங்கே வந்துரு, மருமகள் கை புண் ஆறிடும் என்றார் குருபரன். மகனிடம் சரி என்றான். பிறகு அம்மா அப்பா கிட்ட விடைபெற்று சென்றான். போகும்போது தேனுஷாவை பார்த்து ஒரு தலையசைப்பு, அவ்வளவுதான். தேரா இன்னும் கணவன் வீட்டுக்கு போகலை. திகா கல்லூரி கிளம்பி விட்டாள். தேனுஷா காலையில் வழக்கம் போல் நான்கு மணிக்கு எழுந்து மாமியார் உதவியால் குளித்துவிட்டு பூஜைக்கு வந்து விடுவாள். ஜெயந்திரா கூட, அம்மா அன்னைக்கு கையில் புண்ணு, இப்போ கூட அவங்க பூஜைக்கு வரணுமா என்று கேட்க மகளை முறைத்த சௌந்தரம், என்ன பழக்கம் தீரா, அப்பா ஒன்று சொன்னால் சொன்னதுதான். இவள் இந்த வீட்டு மருமகள், எங்களுக்கு பிறகு இந்த குடும்பத்தை வழிநடத்த போறவள், இப்படித்தான் இருக்கணும். நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போனவள், உன் வீட்டு பழக்க வழக்கப்படி இரு. இவள் எங்க மருமகள், என்னை போலத்தான் இருக்கணும் என்றார். தாய் கோபப்பட்டு இதுவரை ஜெயந்திரா பார்த்தது இல்லை. நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? பாவம் கை புண்ணா இருக்கு, ஃப்ரீயா இருக்கட்டுமேன்னு தானே சொன்னேன். அதற்கு ஏன் அம்மாவுக்கு இவ்வளவு கோபம் வருது என்று அதிர்ந்து போனாள். பிறகு அதை பற்றி பேசவே இல்லை. அடுத்த நாளே அடுத்த நாளே அம்மா அண்ணி கையில் புண்ணு இருக்கிறதால அண்ணியை அண்ணா விட்டுட்டு போயிட்டாரா என்று கேட்க, ம் ஆமாம், கொஞ்ச நாள் தேனு இங்கே நம்ம வீட்டில் இருக்கட்டும், பிறகு சென்னை போகலாம் என்றார். என்ன இது கல்யாணமான புதுசு, இப்போ ஏன் நான் இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து இருக்கணும் பிரித்து வைக்கணும்? ஹனிமூன் போகலையா?
அது சரி, இதை அண்ணங்கிட்ட நான் கேட்க முடியுமா? கேட்டால் சும்மா விடுவாரா? கல்யாணமாகி குழந்தை பிறந்தால் நீ பெரிய மனுஷியாகிடுவியா? போ, உன் வேலையை பார்த்துக்கிட்டு என்பார். பாசமானவன், ஆனால் அந்த பாசத்தை வெளியே காட்ட தெரியாதவர். அம்மா கிட்டத்தான் கொஞ்சம் நெருக்கம், ஆனால் அம்மா கிட்டத்தான் அதிகம் சண்டையும் போடுவான். அப்பா சொன்னால் தலையாட்டி விட்டு போய்வார். சில சமயம் கண்டுக்காமலும் போய்விடுவார். திருமணம் திருமண நாள், பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்தும் பரிசும் தவறாமல் வந்துவிடும் தங்கைகளுக்கு. ஜெயந்திராவும் அண்ணி அண்ணனுக்கு பொருத்தமா இல்லை என்று தெரியும். ஆனால் அண்ணனே சும்மா இருக்கும்போது நமக்கு என்ன என்றுதான் நினைத்தாள். ஆனால் ஜெயந்திகா புகழ்விழி பேச்சை கேட்டு தேனுஷா கிட்ட ரொம்ப நெருங்கலை. தேனுஷாவிற்கு பூஜை முடிந்ததும் தீராவின் மகன் கூட தான் பொழுது போகும். அவனை தூக்கி கொஞ்சம் முடியலை என்றாலும் அவன் கூடத்தான் தோட்டத்திலும் வீட்டிற்குள்ளும் தெரிவாள். அண்ணி, உங்களுக்கு குழந்தைனா ரொம்ப பிடிக்குமா என்று ஜெயந்திரா கேட்க, ம் ரொம்ப ரொம்ப என்றாள். அப்ப சீக்கிரம் அண்ணங்கிட்ட போயிடுங்க என்றாள். தேனுவிற்கு இப்போது வெட்கம் வந்தது. தினமும் தேனுஷா அம்மா அதைத்தானே கேட்டுக்கொண்டு இருக்கிறார். எப்ப சென்னைக்கு கூட்டி போறதா மாப்பிள்ளை சொன்னார்? இதுதான் கேள்வி. குலதெய்வ கோவிலில் இவ்வளவு இவளுக்கு இப்படி தீப்புண் பட்டது முதல் நறுமுகை இன்னும் பயந்து போனார். இளவரசி கூட பேசும்போது கண் திருஷ்டி தான் இப்படி ஆகிவிட்டது. எப்ப சொந்த எல்லா சொந்தக்காரர்களும் கேட்ட கேள்வி, மாப்பிள்ளை இப்படி சினிமா ஸ்டார் மாதிரி இருக்காரு, இவ்வளவு பெரிய பணக்கார வீடு, ஓ மகளுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்தான் என்றார்கள். உன் அம்மாவை சுத்தி போட சொன்னேன், நீ எங்கே மறுவீடு வந்தவ ஒரு நாள் கூட தங்களை, குலதெய்வ கோவிலுக்கு போகணும் என்று போய்விட்டாய் என்றார் நாகராஜன். நறுமுகைக்கு மகளுக்கு இப்படி தீக்காயம் பட்டது மனதுக்கு சங்கடமாக இருந்தது. தேனுஷாவிற்கு உடம்பு சரியில்லை என்றால் அப்பா வேண்டும். என்னதான் அம்மா பார்த்து பார்த்து கவனித்து கொண்டாலும் அப்பா என்றுதான் அழுவாள். இப்ப சம்மந்தி வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி போய் பார்ப்பது நல்லா இருக்காதே, அதுவும் திருமணமாகி ஒரு வாரம் கூட ஆகலை என்றுதான் பேசாமல் இருந்தார்கள். அப்படியும் இளவரசியையும் அவர் கணவரையும் போய் பார்த்துவிட்டு வரச் சொன்னார்கள். அவர்கள் இன்றுதான் வந்து பார்த்துவிட்டு புண்ணு ஆறி வருது, பத்திரமா பார்த்துக்க என்று சொல்லி சென்றார்கள். திருமணமாகி பத்து நாட்கள் ஆகிவிட்டது. ஊருக்கு போன சஸ்தி வரலை. தேனுஷா கிட்டவும் பேசலை. அம்மா கிட்ட பேசும்போது கேட்டதுதான், ஏண்டா நீ ஃபோன் பேசலையா என்று சௌந்தரம் கேட்க, நம்பர் இல்லை, வரும்போது வாங்கிக்கிறேன் என்றான். அவ்வளவுதான். அன்று மகனுக்கு ஃபோன் செய்த குருபரன், உனக்காக பெரிய பூஜை ஏற்பாடு பண்ணி இருக்கேன், மூன்று நாள் இருக்கும்படியா வா, சனி ஞாயிறோட வா, சேர்த்து வா என்றார். வேற வேலை இல்லை, ஏதாவது நடந்தால் போதும் உடனே பூஜை அது இது என்று. அதுவும் இந்த ஒரு வருடமா அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கு, உடம்பிலோ வேலையிலோ ஏதாவது. இதோ அப்பா பூஜை அது இது என்று ஆரம்பித்து விட்டார் என்றுதான் மாலை ஏழு மணிக்கு ஃப்ளைட்டில் வந்தான் சஸ்தி. இரவு டிஃபன் டைனிங் டேபிளில் அனைவரும் அமர்ந்தார்கள். ஜெயந்திரா கணவன் வீட்டிற்கு சென்று விட்டாள். அந்த இரவு நேரம் எட்டரை மணிக்கு சாப்பிட்ட சாப்பிட வந்த தேனுஷாவை பார்த்து, ராத்திரியில் எதுக்கு இப்படி புதுப்புடவை கட்டி இருக்கிறா என்று நினைத்தாலும் கண்டு கொள்ளவில்லை. மனைவி பரிமாற சாப்பிட்டான். மாடிக்கு படியேறும்போது சஸ்தி என்று கூப்பிட்ட குருபரன் எங்கோ பார்த்தபடி, நாளைக்கு உங்கள் ரெண்டு பேருக்காகவும் தான் பூஜை. அதாவது கணவன் மனைவி தான் இந்த பூஜையில் உட்கார முடியும். புரியும்னு நினைக்கிறேன். உடம்பாலும் கணவன் மனைவியா ஆன பின் தான் இந்த பூஜையில் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்க என்று எங்கோ பார்த்து சொல்லிவிட்டு போனார். சஸ்திக்கு முகம் சிவந்து விட்டது. வெட்கத்தால் இல்லை, கோபத்தால். திருமணம்தான் இவர் இஷ்டத்திற்கு செய்து வைத்தார் என்றால் இது கூட வா, ச்சே, இது என்ன அநாகரிகம். நாளை காலையில் இப்படியே நான் வந்தால் என்ன பண்ணுவாராம் என்று கோபத்தில் நினைத்தாலும் சஸ்திக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு. அப்பா மாதிரி பூஜை விரதம் என்றெல்லாம் இருக்க மாட்டான். நம்ம எல்லாருக்கும் மேல் ஒரு சக்தி இருக்கு, அதன் கட்டுப்பாட்டில் தான் நாம இருக்கோம் என்ற நம்பிக்கை உள்ளவன். அப்பாவின் அந்த தெய்வ பக்தி ஜோதிட நம்பிக்கை அவனுக்கும் அவ்வளவு இஷ்டம் இல்லை. ஆனால் அந்த நம்பிக்கை வந்த பிறகுதான் அப்பா நிறைய ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தார். முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு என்று அவர் கோடி கோடியே அள்ளி கொடுத்த போது ஆச்சரியம்தான் என்றாலும் கூட மகனாக தடுத்தது இல்லை. அவரோட இந்த நம்பிக்கையினால் இத்தனை பேரும் நன்மை அடைகிறார்கள் என்றால் செய்யட்டுமே, இது ஒன்றும் தவறு இல்லையே என்று விட்டான். ஆனால் இதோ கணவன் மனைவி அந்தரங்க விஷயத்தில் தலையிடுவது, அதுவும் சாமி தெய்வ காரியங்களை காட்டி மிரட்டுவது அவனுக்கு பிடிக்கவே இல்லை. ஓஹோ, அவளுக்கும் இது தெரியும் போல. அதுதான் இரவு எட்டரை மணிக்கே மோகினி பிசாசு மாதிரி வந்து நிற்கிறாள். நான் கூட இவளை பாவம் என்று நினைத்தேன். இவளும் இந்த விஷயத்துல கூட்டு போல, இருடி என்று அவள் மேல் கோபம் கொண்டான். அவனுக்கே தெரியும் இது அப்பாவின் வேலை என்று. ஆனால் கோபத்தை அவரிடம் காட்ட முடியாதே. முன்பு அம்மா மாட்டினால் அவரை கத்துவான். இந்த விஷயத்தில் அவரை திட்ட முடியாதே. பாவம் அவங்க, அதுதான் என் முன்பு கூட வரலை போல என்று நினைத்தான். அவனுக்கு திருமணத்தின் போது தேனுஷா மேல் இருந்த வெறுப்பு இப்ப இல்லைதான். அதற்காக அவள் கூட வாழும் அளவு அவளை அவனுக்கு பிடிக்கவும் இல்லை. வீக்கெண்டு பார்ட்டிக்கு வருபவளை கூட பார்த்து பார்த்து பிடித்திருந்தால்தான் தேர்வு எடு தேர்ந்து செய் தேர்வெடுப்பான். அவன் கலா ரசிகன். பெண்ணின் உடல் அழகை அவன் ஓவியங்களை ரசிப்பது போல் ரசிப்பான். அப்படி ரசனை உள்ளவனுக்கு இப்படி ஒரு மனைவி, அந்த இப்படி ஒரு மனைவி. இந்த அப்பா என்னை நல்லா பழி வாங்கிட்டார். ஒருவேளை என்னோட வீக்கெண்டு பார்ட்டிகளை அவர் கண்டுக்காமல் இருந்ததே இதற்கு தானோ நீ ஆசைப்பட்டதை எல்லாம் மனம் போன போக்கில் அனுபவிச்சுக்க ராஜா. அப்புறம் அப்புறம் எப்போ நான் பார்த்த பெண்ணின் கழுத்தில் தாலி கற்றியோ அப்போ இந்த ரசனைகளை மூட்டை கட்டி கப் கடலில் தூக்கி போட்டுவிடு என்று சொல்லாமல் சொல்லித்தான் என்னை கண்டுக்காமல் இருந்தாரா? இருக்கும் இருக்கும். ஆனால் அம்மா சொன்னதை பார்த்தால் இவளை பார்த்து நான்கு நாளிலேயே அப்பா உப்புத்தாம்பூலம் மாற்றிக்கொண்டதாக சொன்னாரே, அப்ப எப்படி? ஒருவேளை எனக்கு இப்படித்தான் மனைவி அமையும் என்று ஏதாவது ஜோதிடர்கள் சொன்னார்களோ? இருக்கலாம் இருக்கலாம், யார் கண்டது? இவர்தான் எல்லாவற்றிற்கும் ஜோதிடம் பார்ப்பவராச்சே. ஒருவேளை இன்று இரவு முதலிரவு நடத்தக்கூட நாள் பார்த்திருப்பார் என்று கோபமாகத்தான் நினைத்தான். அவனுக்கும் தெரியும், திருமணம் என்பது வாழ்க்கையில் ஒருமுறைதான் வரும். மனைவி என்பவள் உறவுக்கானவள் மட்டும் இல்லை. அன்பு, பாசம், காதல், மதிப்பு, ஏன் மரியாதை கூட இருக்கணும் மனைவி மேல். இதெல்லாம் அவன் அவள் மேல் அவனுக்கு வரணும் என்றால் நாங்கள் கொஞ்ச நாள் பழகி பார்க்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கணும், மதிப்பு மரியாதை வரணும். அவள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற எண்ணம் வரணும். மனைவி என்ற கற்பனை உருவம் அவனுக்கும் உண்டு. அதில் பாதி கூட இவள் இல்லை. அதுவே அவனுக்கு பெரிய ஏமாற்றம்தான். அப்பாவிற்கு கொடுத்த உறுதியை காப்பாற்றத்தான் அவன் அவளை திருமணம் செய்து கொண்டான்.